ஹாய் ஃப்ரெண்ட், சுவையான இது மாதிரி உப்புமா எப்படி செய்யணும் கேட்டால், எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நன்றாக வதக்கி, இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கி தேவையான அளவு தண்ணீரை விட்டு நன்றாக கொதிச்சுக்கோங்க. கேரளா ஸ்டைல் கிச்சடி எல்லாம் உப்புமா எல்லாம் உப்புமா தான் இது, கிச்சடி கிடையாது, சாரி. தக்காளி போட்டால் கிச்சடின்னுவாங்க. இது ஒரு கேரளா ஸ்டைல் உப்புமா, பென்ஸ் ரவை உப்புமா. அந்த பென்ஸ் ரவையை என்ன பண்ணணும்னு கேட்டால், பாக்கெட்டில் கடையில் விற்கும். லூஸ் ரவையாக இருந்தாலும் சரி, பாக்கெட் ரவையாக இருந்தாலும் சரி, வாங்கி தண்ணியை விட்டு நன்றாக கொதித்து, இந்த பாருங்கள், அந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கணும். செய்கிற வச்சே காட்டுறோம் பாருங்கள். நாங்களே பிடிச்சி நாங்களே செய்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் செஞ்சு முடிச்சு செஞ்சு முடிச்சு செய்ய வேண்டிய முறையை மட்டும் சொல்லித்தரோம். தேவையான அளவு தண்ணியை விடணும். ஓகேவா?